தினேஷ் உட்காந்துக்கிட்டு ஏதோ தனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி, உனக்கு அந்த மல்லருக்கு பல்லருக்குமே வித்தியாசம் தெரியாது, நீலாம் உட்காந்து வீடியோ போன வியூஸ் போகுது அப்படிங்கிறதுக்காக நீ ஏதோ பெரிய மேதாவி மாதிரி, அது இந்த அவர் பேர் என்னது செந்தில், அவர் வந்து ஏதோ பெரிய வரலாற்று ஆய்வாளர், தமிழ் புலவர், ஒட்டக்குத்தர்.
பிணத்தின் மார் மீது வாள் கொண்டு கீறி வீரச்சாவுக்கு அவனை இலக்காக்கி பின்னர் தான் எரிப்பது இம்மரக்குலத்தின் மாண்பு.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைபர் நாடு வரீங்க, நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொளி எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியில் அந்த குறிப்பிட்ட வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருவர்கள் சிலரோட கூட்டம் வந்து திருநெல்வேலி ஜங்ஷனில் வச்சு நடந்திருக்கு. இதில் ஒரு பட்டியல் சமூகத்தோட சேர்ந்த தலைவர் செந்தில் அப்படிங்கிறவர், அவர் பேர் உண்மையான பேர் வந்து செந்தில்ராஜன், அவர் பேசியிருக்காப்புல. அதாவது சகட்டு மேனிக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து பேசியிருக்காரு. அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் இமானுவேல் சேகரனோட கொலைக்கும் எந்த வித தொடர்பும் கிடையாது அப்படிங்கிறது எல்லாரும் உறுதியாக சொல்கிறது. அதற்கான நேரடி ஆதாரம் தான் அந்த செந்தில் அப்படிங்கிற பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் பேசினது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி திருநெல்வேலியில் வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இளைஞர் கொல்லப்பட்டிருக்காரு. அந்த இடத்துல வந்து பேச வந்தவர் அந்த கொலைக்கு காரணமானவங்கள பேசணும். ஆனால் அதை விட்டுட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசுகிறாப்புல. அவர் இறந்து எவ்வளோ நாட்கள் ஆகுது, எத்தனை வருடங்கள் ஆகுது, இன்னும் ஆனால் ஒரு சமுதாயத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு செத்துட்டார் அப்படின்னா உடனே பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தான் சேர்த்து பேசுகிறாங்க. அப்படின்னா அன்றைய காலகட்டத்தில் இமானுவேல் இறந்த போது அப்போ இதே மாதிரி தானே அன்றைக்கி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் சேர்த்து பேசியிருப்பாங்க. ஏன்னா இது கண்கூட நம்மளுக்கு தெரியுது. இத்தனை வருடங்களுக்கு பிறகு யாரோ ஒருத்தர் இறந்துருக்காங்க அப்படின்னா அதற்கு உடனே பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசுகிறீங்கன்னா அப்போ அன்னைக்கு அந்த காலகட்டத்தில் அவர் உயிரோடு இருந்தார். ஸோ நீங்கள் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை எளிதாக அந்த வழக்கில் சேர்த்துருப்பீங்க அப்படிங்கிறது பார்க்குற எல்லாருக்குமே புரியும் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயத்தில் பொதுவாக கட்சி நடத்தக்கூடிய தமிழர்கள் கட்சி நடத்துகிற திராவிட கட்சிகள் நடத்தக்கூடிய யாருமே வாயை திறக்கலை. ஆனால் பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனும் சீமானும் அவர்களும் வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் வந்து சமுதாயத்துக்கு வந்து ஒரு பிரச்சனைனா பேசுவாரா, குரல் கொடுப்பாரா அப்படிங்கிறது தெரில. ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி தவறாக பேசுகிறதற்கு எல்லாருமே வந்து குரல் கொடுக்கணும். அப்படி தான் சாட்டை துரைமுருகன் குரல் கொடுத்துருக்காரு. உடனே இதுக்கு நம்ம பொங்கிட்டாப்புல தினேஷ், சாட்டை துரைமுருகன் ஒரு ஜாதி வெறி. என்ன ஜாதி வெறியர்? அவருக்கு ஜாதி வெறி இருக்குமா, ஜாதி உணர்வு அவருக்கு இருக்கிற மாதிரி எனக்கு தெரில. எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து சமுதாய ரீதியாக வந்து பல மேடைகளில் வந்து ஜாதியை வந்து பிரித்து பேசியிருக்காப்புல. கள்ளர் வேறு மறவர் வேறு ஆக முடியாது, இதெல்லாம் ஜாதி உணர்வு இருக்கிற யாரும் அப்படி பேச மாட்டாங்க. ஸோ அவருக்கு ஜாதி உணர்வு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் தேவரை பற்றி பேசினா எல்லா அரசியல் அமைப்பும், அது குறிப்பாக தமிழர் அப்படிங்கிற அமைப்பு வச்சுருக்கவங்க, கட்சி வச்சுருக்கவங்க, தேசிய அமைப்பு வச்சுருக்கவங்க, கிட்டத்தட்ட பாஜகலாம் இந்த விஷயத்தில் குரல் கொடுக்கணும்.
தேசிய கட்சிகள் இருக்கிறவங்க அவங்க வந்து தேவரை பற்றி இந்த மாதிரி தவறாக பேசியிருக்கிறதுக்கு பாரதிய ஜனதா குரல் கொடுத்துருக்கணும். நேதாஜியை பற்றி தவறாக பேசியிருக்காங்க, இதற்கு பாரதிய ஜனதா குரல் கொடுத்துருக்கணும். திராவிட கட்சிகள் தேவர் ஜெயந்திக்கு ஒவ்வொரு வாட்டியும் ஓட்டுக்காக வராங்க, அவங்கெல்லாம் குரல் கொடுத்துருக்கணும். யாருமே குரல் கொடுக்கல. ஏன்? அவங்களுக்கெல்லாம் ஜாதி உணர்வு இருக்குது. ஏன்னா இது வந்து ஜாதி தேவரை வந்து ஜாதி தலைவராக அவங்கள பார்க்கலாங்களா இருக்கும். ஆனால் சாட்டை துரைமுருகன் அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க அந்த மாதிரி பார்க்கலை அப்படிங்கிறதுக்காக தான் குரல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நம்ம வந்து தவறு பண்ணும்போது கண்டிப்பாக சுட்டி காட்ட வேண்டியது நம்மளுடைய கடமை. நம்ம சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அதேமாதிரி நம்ம சமுதாயத்துக்காக குரல் கொடுக்குறவங்களுக்கும் வந்து நம்ம வந்து அவங்க சமுதாயத்துக்காக குரல் கொடுக்கல, அவங்க தேசிய தலைவர்களுக்காக தான் குரல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. தினேஷ் உட்காந்துக்கிட்டு ஏதோ தனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி, உனக்கு அந்த மல்லருக்கு பல்லருக்குமே வித்தியாசம் தெரியாது, நீலாம் உட்காந்து வீடியோ பண்ண வியூஸ் போகுது அப்படிங்கிறதுக்காக நீ ஏதோ பெரிய மேதாவி மாதிரி, அது இந்த அவர் பேர் என்னது செந்தில், அவர் வந்து ஏதோ பெரிய வரலாற்று ஆய்வாளர், தமிழ் புலவர், ஒட்டக்குத்தர், திருவள்ளுவர் ரேஞ்சுக்கு நீங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க. அவங்ககிட்ட டேய் கல்வோம் நீ பாண்டியர்னு சொல்கிறிய, கல்வெட்டு ஆதாரம் காட்டுறா அப்படின்னு சொன்னால் கல்லை கொண்டு அடிக்கணும்னு சொல்ல வந்தவன் தான் அவன். அவன் ஒரு வரலாற்று ஆய்வாளரா? அவன் ஒரு வரலாற்று ஆய்வாளர். அவனை கூட்டு வந்து நீங்கள் பொது மேடையில் பேச வச்சிங்கன்னா இப்படி தான் பேசுவான். நல்லது எங்கே பேச தெரியும்? இந்த இந்த செந்தில் பேசினாப்புல அந்த மேடையில், அது எங்கள் ஊரில் வந்து சில ஜாதி பிரச்சனை வரும்போது ரோட்டில் நின்று சண்டை போடுவாங்கல்ல, அவங்களே பேசுவாங்க. இந்த ரோட்டில் ஒரு சரக்கை போட்டுட்டு உட்காந்து தேவரான பெரியதா அப்படின்னு ரோட்டில் நின்று சண்டை போடுவாங்க பாருங்க. அவன் பேசுகிறது தான் இந்த செந்தில் பேசிட்டு போகிறான். அவனுக்கு இவனுக்கு என்ன வித்தியாசம்? சில ஊர்களில் கிராமங்களில் நடக்கும். தேவமாறு ஒரு 10 வீடு இருக்கும். அந்த இடங்களில் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க வீடு ஒரு 50 வீடு 100 வீடு இருக்கும். அந்த இடத்துல வந்து ஊரில் வந்து சண்டை போடுவாங்க. குறிப்பிட்ட பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து சில காலங்களில் வந்து சிலர் வந்து மாற்றி மாற்றி சரக்கு போட்டு சண்டை போடலாம். அந்த நேரத்தில் பேசுவாங்க, தேவர்னா என்ன பெரிய இதா, தேவர்னா என்ன பெரிய தேசிய தலைவரா, தேவர் அப்படி கிடையாது, நீங்கள் ஜாதி வெறியர் தான், ஆனால் போனான்னு ஏசிட்டு போவாங்க. அந்த தெருச்சண்டையை தான் இன்றைக்கி நீங்கள் மைக்கை பிடிச்சி போடுறீங்க. தெருவில் குடிச்சிட்டு பொறுக்கி போயிட பேசுவாங்க. அந்த டீம் எல்லாம் இன்றைக்கி வந்து யூடியூப் வச்சு நீங்கள் வந்து தனியாக ஒரு கட்சி, ஒரு மல்ல பேராயம், அந்த பேராயம், இந்த பேராயம், ஆனா பூனா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டு இன்றைக்கி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. அதுக்கு நீ உட்காந்து பில்டப் கொடுத்துட்ருக்க. அவர் வந்து ஏதோ சொன்னாராம, வருத்தம் தெரிவிக்க முடியாது அப்படின்னு சொன்னாராம். அதை அவரில் வந்து சொல்லணும், வருத்தம் தெரிவிக்க முடியாதுன்னு அவர் பேரில் ஒரு அறிக்கை விடணும். அவர் பேரில் வந்து ஏதாவது வந்து ஒரு பேட்டி காணொலி விட வேண்டியதானே. இதே மாதிரி முக்குலத்தோர் புலிப்படையோட தலைவர் கருணாஸ் அவர்கள் சென்னையில் பேசினாப்புல, ஞாபகம் இருக்கா? டேய் நாங்கள்லாம் தூங்கி முழிச்சாலே செஞ்சிருவோம்டா அப்படின்னு பேசினாப்புல. தேவமாறன நாங்கள் அந்த இடத்துல ஒரு வசனம் வர மிக பிரபலமானது, நாங்கள் வந்து வரைந்த மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள் அல்ல, வாழ்ந்த மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள், உண்மையான பாண்டியர் வம்சம் அப்படின்னு சொல்லிட்டு கருணாஸ் பேசியிருப்பாப்புல. அதுக்கு அவர் மேலே வந்து கேஸ் கொடுத்தாங்க.
கேஸ் கொடுத்தவர் அவர் வீட்டில் தான் இருந்தாப்புல, வேறு எங்கேயும் போகல, அங்கேயே வச்சு வீட்டில் வச்சு கைது பண்ணாங்க. எங்கேயும் ஒளிஞ்சிலாம் போகலை அவர். இதே சென்னையில், அதுவும் தேவர் சமுதாயம் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் கிடையாது, சென்னையில் வச்சு நடந்த விஷயத்தில் அவர் சொல்லிட்டு போனார், நாங்கள் வந்து பாண்டியர் வம்சம், நாங்கள் வந்து துப்பாக்கி தோட்டாக்களுக்கு நெஞ்சை மார்பை காட்டக்கூடிய ஒரு வம்சத்தில் பிறந்தவங்க, நாங்கள் பயந்துலாம் ஓட மாட்டோம் அப்படின்னு சொன்னாப்புல. நீங்கள் வந்து வருத்தம் தெரிவிக்க முடியாதுன்னா வருத்தம் தெரிவிக்க முடியாதுன்னு பேட்டி கொடுக்கறது கூட தைரியம் இல்லை. ஸோ நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். பேசினா நிறைய பேசலாம். ஸோ வணக்கம்.